திமுக யார?
விழுங்கிடுமா விசிகாவை?
அதை என்கிட்ட கேட்கிற, அதை அவர்கிட்ட கேளு.
ஏன்
அவர் நொன்ன, அவரு அவங்க அண்ணன் அவரு, அதனால அவங்க அண்ணன் அவர் தான் சொல்லுவாரு.
ஐயா நீங்க தான் திருடுவீங்கன்னு உங்ககிட்ட திருடங்கிட்ட கேட்கறாங்க.
ஏமா?
உனக்கு அங்கீகாரம் வாங்குறது உன் ஓட்டு ஒரு ஓட்டு, என் ஓட்டு 3 ஓட்டு.
ஆமா
அப்ப முக்க அங்கீகாரம் ஏன் அங்கீகாரம்?
ஆமா சார், நாங்க அப்படியெல்லாம் காலில் விழணும்.
முட்டா பையில வந்து வீடா காலில் அப்படின்னு தான் பொன்முடி அம்மா வீட்டு அம்மா காலில் உழ வச்சீங்களா?
நாங்க அப்படி உங்களை மாதிரி மட்ட ரகமா யாரையும் பேச மாட்டோம். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு யாரையும் பேச மாட்டோம். நாங்க அவருக்கு நாங்க இதயத்துல இடம் கொடுத்து வச்சிருக்கோம் எங்க கூட்டணியில, புரிஞ்சுக்கோங்க.
இதயத்துல
அங்கே இடம் அவருக்கு கிடைச்சது. இதுல என்ன தப்பு?
உண்மையிலே காமாட்சி ஐயா பேசுனதுல ஒரு லாஜிக்கான விஷயம். நான் நீ உன் அங்கீகாரத்துல 3 4 ஓட்டுல 3 ஓட்டு இருந்துடா டேய், சும்மா வந்து தம்மா துண்டு ஓட்டை வச்சீங்கன்னா அங்கீகாரம் ஆயிட்டு. உன் அங்கீகாரம் நான் போட்ட பிச்சை. நீ கொத்தடிமையா பயன்படுத்தினா, ஏய் அது கொத்தடிமையா இருக்கிறவன் கொத்தடிமையா நடத்துறவனோட ப்ராப்ளம் விட முடியாதுல்ல. நான் கேட்கறது எனக்கு ரைட்ஸ் இருக்குல்ல, கொத்தடிமையை பயன்படுத்தக்கூடாதுல்ல. அப்ப எப்படி நீ திருமாவளவன் கொத்தடிமையா நீ பயன்படுத்துற? நான் கேட்கறேன். ஏங்க நீங்க அவங்க போய் சேர்ந்தீங்க?
ஏங்க என்னன்னாலும் நாங்க பெத்த பிள்ளை இல்ல.
என்ன அது பெத்த பிள்ளை?
அண்ணா திமுக நாங்க பெத்த பிள்ளைங்க. என்ன பேசுறீங்க?
யாரு? அண்ணா திமுக
நாங்க பெத்த பிள்ளை தான். எங்க கட்சியில இருந்து பிரிஞ்சு போனதானுங்க.
அசிங்கமா வெளியில சொல்லுவாங்க நீங்க பெத்த பிள்ளை.
என்ன அசிங்கம்?
அமைச்சர் பேர்லாம் ஒரே லைன்ல 1 by 1 போட்டு கடைசி பேர் திருமாவளவங்க. சரி, நான் என்ன சொல்றேன், அது வந்து இவ்வளவு பெருசு போட்டீங்கன்னா அதே ஃபான்ல திருமாவளவன் போட்டா என்ன கீஞ்சிருமா? அதுக்கு ஒரு பாண்டு சுருக்கி. ஐயோ, அவர் எம்பி இல்லை, நீங்க அவர் என்ன பண்றீங்க? ஒரு எஸ்சி கட்சி தலைவர்னு பாக்குறீங்களா? அவர் எழுச்சி தமிழர்னு சொல்லி எவ்வளவு நாள் ஆகுது? பசி எடுக்குது, வயிற்றை நிரப்பணும்.
அதுக்காக எதை வேணாலும் திங்க மாட்டோம் நாங்க, கவலைப்படாதீங்க.
நீங்க எதை வேணாலும் திங்கலான்னு சொல்றீங்க.
நாங்க சாதத்தை நாங்க அப்படி ஆள் இல்லை, நாங்க அந்த ஜாதியில பிறக்கல.
இதுல என்ன ஜாதி என்ன இதுல வருது?
எதை வேணாலும் சாப்பிட்றதுக்கு சும்மா பசி எடுத்தா எல்லாத்த வேணாலும் சாப்பிட முடியாது.
ஏன் பசி எடுத்தா எல்லாம் சாட போகுது. இதுல அந்த ஜாதி இத்தனை மணிக்கு சாப்பிடும், இந்த ஜாதிக்கு இத்தனை மணிக்கு சாப்பிடும்,
ஆமா, அதெல்லாம் அப்படியெல்லாம் இயலாது, புரிஞ்சுக்கோங்க.
எல்லாமே ஜாதி தானே ஐயா.
ஆமா ஆமா,
கண்ணுக்கு தெரிஞ்சு இவ்வளவு வந்து கெட்டது நடக்குது. முதல்வர் போய் கேட்குறாங்க, நீங்க என்ன 4 வருஷம் ஆட்சியில் என்னங்க செஞ்சீங்கன்னு. ஏதோ ஒரு நாளை சொல்றாரு. என்னது விடியல் பயணமா, காலை உணவு திட்டம், ஆத்தாளுக்கு அம்மாவுக்கு 1000, அப்புறம் அந்த 1000 இந்த 1000. ஐயோ இதை தாண்டி வேற ஏதாவது சொல்லுங்கய்யா அப்படின்னு பத்திரிக்காரங்க கேட்குறாங்க. இப்படி பார்க்குறாரு, இப்படி பார்க்குறாரு. இப்போ காமாட்சியை கேளுங்களேன், என்ன செஞ்சீங்க? இந்த நாளை தான் அவரும் சொல்லுவார்.
சொல்லுங்க ஐயா, என்ன பண்ணி?
என்ன பண்ணிருக்கோம்? நீங்க உக்காந்துட்டு கேள்வி கேட்கிற அளவுக்கு ஒன்றை வளர்த்து விட்டுருக்கோம், புரிஞ்சதா?
ஆமா, இதுக்கு முன்னாடிலாம்
இப்போ எடப்பாடி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, விசிகாவை திமுக விழுங்கிரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
திமுக யார?
விழுங்கிடுமா விசிகாவை?
அதை என்கிட்ட கேட்கிற, அதை அவர்கிட்ட கேளு.
ஏன்
அவர் நொன்ன, அவரு அவங்க அண்ணன் அவரு, அதனால அவங்க அண்ணன் அவர் தான் சொல்லுவார்.
ஐயா நீங்க தான் திருடுறீங்கன்னு உங்ககிட்ட திருடங்கிட்ட கேக்குறாங்க.
ஏமா, நாங்க வந்து அவங்களுக்கு தனி மரியாதை கொடுத்து அவங்களுக்கு இப்பதான் வந்து அங்கீகாரமே கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி அவங்க,
என்ன ஏற்பாடு பண்ணீங்க?
நீங்க ஏற்பாடு பண்ணீங்களா?
ஆமா நாங்க ஏற்பாடு பண்ணி தான் 2
ஆனா அவரு சொல்றாரு திமுக வந்து 4 ஓட்டுல 1 ஓட்டு என்னோடதுன்னு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இதை விட நீங்க ஏற்பாடு பண்றீங்களா
அதுல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லலையே. 4 ஓட்டுல ஒரு ஓட்டு அவர் ஓட்டு தான்.
ஐயா?
ஆமா, நாங்க ஆதரவு கொடுக்கலைன்னா அவர் எப்படி? ஏமா 4 ஓட்டுல ஒரு ஓட்டை வச்சுக்கிட்டா அவரு இது பண்ணிருக்க முடியுமா? என்ன பேசுற? 3 ஓட்டு எங்க ஓட்டு தானே, ஒரு ஓட்டு தானே அவர் ஓட்டு. அப்புறம் எப்படி அவர் வந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ஆயிருக்க முடியும்? சும்மா அரசியல் தெரியாம பேசாதீங்க.
ஓ, இந்த லாஜிக் புதுசாகுது. உனக்கு அங்கீகாரம் வாங்குறது உன் ஓட்டு ஒரு ஓட்டு, என் ஓட்டு 3 ஓட்டு.
ஆமா
அப்ப முக்க அங்கீகாரம் ஏன் அங்கீகாரம்?
ஆமா, சே, நாங்க அப்படியெல்லாம் காலில் உள்ளவங்க, நாங்க அப்படி உங்களை மாதிரி மட்டரகமா யாரையும் பேச மாட்டோம்.
முட்டா பையில வந்து வீடா காலில் அப்படின்னு தான் பொன்முடி அம்மா வீட்டு அம்மா காலில் உழ வச்சீங்களா?
எடுத்தோம் கவுத்தோம்னு யாரையும் பேச மாட்டோம். நாங்க அவருக்கு நாங்க இதயத்துல இடம் கொடுத்து வச்சிருக்கோம் எங்க கூட்டணியில, புரிஞ்சுக்கோங்க.
இதயத்துல வேற எங்கன்னா கொடுங்க இடம், பிடிச்சி தொங்கின்னு இருக்கட்டும்,
அப்படியெல்லாம் ஒண்ணும் வேண்டியதில்லை. நீங்க சார், நீங்க யார் சார் அவரை பத்தி பேசுறதுக்கு?
கொடுங்க எங்கன்னா உருகின்னு இருக்கட்டும்.
நீங்க யாரு? நீங்க தான் அங்க இருந்து வந்துட்டீங்கல்ல, அப்புறம் என்னத்துக்கு அவரை பத்தி பேசுறீங்க?
இல்ல அந்த மனுஷன் இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க அங்கீகாரம் வாங்கணும்ன்றாரு. யோ, நீ வாங்கின அங்கீகாரத்துல முக்கால்வாசி எந்தியா, கால்வாசி தான் உந்து.
ஆமா, உண்மைதானே.
அப்ப உன் கட்சிய உன் கட்சின்னு சொல்லாத, அது ஏன் கட்சி அப்படித்தானே?
அப்படியெல்லாம் ஏங்க, அவர் எப்படி சொன்னாரு? 4 ஓட்டுல ஒரு ஓட்டு என் ஓட்டுங்கிறாரு. அது மாதிரி அந்த 4 ஓட்டுல ஒரு 3 ஓட்டு எங்க ஓட்டு, அங்கேயும் அவருக்கு கிடைச்சது. இதுல என்ன தப்பு?
உண்மையிலே காமாட்சி ஐயா பேசுனதுல ஒரு லாஜிக்கான விஷயம். நான் நீ உன் அங்கீகாரத்துல 3 4 ஓட்டுல 3 ஓட்டு எந்திரா டேய், சும்மா வந்து தம்மா துண்டு ஓட்டை வச்சீங்கன்னா அங்கீகாரம் ஆயிட்டு. உன் அங்கீகாரம் நான் போட்ட பிச்சை, உன் அங்கீகாரம் நான் காலால் போட்டது.
பத்தியா எப்படி பேசுறாரு பாரு. நான் சொன்னேன் அப்படி?
நீங்க தானே சொன்னீங்க அது நாங்க கொடுத்தது 3 ஓட்டு அப்படின்னு.
வேற என்ன அர்த்தம்?
அதான் அப்படித்தானே சொன்னேன். நாங்க போட்ட பிச்சை, நாங்க போட்ட காலால போட்டது.
அதுக்கான அர்த்தம் அதுதானே.
ஏம்மா இந்த பாரு, நான் பொம்பளை பிள்ளைன்னு பாக்குறேன். இப்ப இதே பையனா இருந்தாலும் நான் வேற மாதிரி பேசியிருப்பேன். என்ன நினைச்சிட்டு பேசுற? அவருக்கு ஜால்ரா தட்டுறியா?
அதாவது இப்ப நம்ம என்ன சொல்ல, என் வீட்டுல ஓசி சோறு துண்ணுட்டு என்கிட்ட நெஞ்ச நிமித்தி காட்டுறே நீ அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நீ அங்கீகாரம் வாங்குறதுல 3 ஓட்டை நான் போட்டு என்னை ஏத்தி பேசுறே நீ அப்படிங்கிற ஆணவம் தானே இது.
அது எங்களுக்குள்ள நாங்க பரிமாறிக்கிறோம். ஆணவமா என்னங்கிறத எனக்கு தெரியும்.
அது அப்படி இப்ப நீங்க ஒரு ஆபீசருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் செங்கல் சொல்லுகுது, நீ கொத்தடிமையா பயன்படுத்தினா, ஏய் அது கொத்தடிமையா இருக்கிறவன் கொத்தடிமையா நடத்துறவனோட ப்ராப்ளம் விட முடியாதுல்ல. நான் கேட்கறது எனக்கு ரைட்ஸ் இருக்குல்ல, கொத்தடிமையை பயன்படுத்தக்கூடாதுல்ல. அப்ப எப்படி நீ திருமாவளவன் கொத்தடிமையா நீ பயன்படுத்துற நான் கேட்கறேன்.
நாங்க அவரை கொத்தடிமையா பண்றோம்னு யார் சொன்னா?
ரைட்ஸ் இருக்கு. அம்பேத்கர் ஒரு சட்டம் எழுதியிருக்காருங்க, நீ பெத்த புள்ளையா இருந்தா கூட 14 வயது உட்பட்டவனை நான் பெத்த புள்ள, என் இஷ்டம், நான் அவனை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேன்னு ஒரு அப்பன் சொல்ல முடியாது. அப்படி சொன்னான்னா அவனை பிடிச்சி ஜெயிலில் போடுவான். அப்படி சட்டம் இருக்கிற போது வளர்ந்து அவ்வளவு பெரிய மீசை வச்சுக்கிற மனுஷனை நீ கொத்தடிமையா பயன்படுத்த நாங்க பார்த்துட்டு கம்முன்னு இருக்கணும்.
யார் கொத்தடிமைன்னு சொன்னா?
இப்ப நீ சொன்னது அதானே, நாங்க பாத்துக்கிறோம், அவன் எங்க புள்ள, எங்க 3 ஓட்டு அவன் அப்படின்னு.
என்ன சொன்னோம்? ஆமா ஆமா, அதால எங்களுக்கு தெரியும்.
அதெல்லாம் தப்பையா. ஒரு பெரிய சமூகத்தை,
நீங்க ஒன்னும் சோறு வைக்க வேண்டாம். எங்களுக்கு ஏற்கனவே சோறு வைக்க தெரியும், பூசவும் தெரியும். நீங்க சும்மா இருங்க.
ஒரு தமிழகத்துல ஒரு 20% இருக்கிற ஒரு சமூகத்துல அது ஒரு கட்சி. அப்படி இருக்கிற போது பின்னாடி இருக்கிற 20 சமூக மக்களை பாருங்க.
அடாடாடாடாடா, என்ன திடீர்னு உங்களுக்கு உங்க அண்ணன் மேல இவ்வளோ நாங்க அசிங்கப்படுத்தலையே.
அதுக்கு நீ இவ்வளவு அசிங்கப்படுத்தக்கூடாதுல்ல.
நாங்க திருமாவை, நான் அதுவும் நான் போய் திருமாவை அசிங்கப்படுத்துவேனா? ஏங்க, நாங்க ஒரு காலத்துல ரெண்டு பேர் என்ன அர்த்தம்?
இப்ப நீ சொன்னது என்னங்க அர்த்தம்? ஏய் நீ அங்கீகாரமே நான் கொடுத்தது, நான் போட்ட பிச்சை
அடாடா, ஆமாங்க, உண்மைதானே. இதுல என்ன
சொல்லிட்டாரா? நான் போட்ட பிச்சைன்னு
கூட்டணி கட்சி எல்லாத்துக்கும் நீங்க தான் அங்கீகாரம் கொடுக்குறீங்க.
இங்கம்மா கூட்டணி, இங்க பாரு, கூட்டணி தான் எங்களுக்கு வெற்றி. கூட்டணிக்கு எங்களால தான் அவங்களுக்கு வெற்றி. ரெண்டு பேரும் ஒரு
அப்படி சொல்லுங்க, ஒரு கிவ் அண்ட் டேக்னு சொல்லுங்க. ஏய், உன் அங்கீகாரமா நான் போட்ட பிச்சைடா என்ன அர்த்தம் அது?
அப்படியா சொன்னேன்? சும்மா இந்த எடுத்து உருட்டி பாருங்க, நான் போட்ட பிச்சைன்னு சொன்னேன்.
வேற என்ன?
என்ன வேற என்ன?
அதுதான் என்ன சொன்னாரா இல்லைங்க பிச்சைன்னு?
ஆமா,
நீங்க இதை முதல்ல சொல்லியிருக்கணும், நாங்க ரெண்டு பேரும் வந்து ஷேர் பண்ணி ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம்னு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. இது அப்படி சொன்னா எல்லாம் ஒண்ணுதான். அவர் ஓட்டு ஒரு ஓட்டு, எங்க ஓட்டு 3 ஓட்டு, இதுல என்ன தப்பு?
என்ன சொல்லுங்க?
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளு. அவருக்கு நீ ஒன்னும் ஒட்டுதாத.
இல்ல, அது ஒட்டுமொத்தமா அந்த சமூகத்தை காமாட்சி நாயுடு அசிங்கப்படுத்துறது.
ஆமா ஆமா,
அதாவது தான் சொன்னாங்க, திருமாவளவனை திமுக முழுங்கி விட்டது, முழுங்கிட்டு விட்டது.
என்னத்த பேசினாலும் அவர் எங்களை விட்டு போக மாட்டாரு. எதுக்கு வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு எதுக்கு பேசுறீங்க?
அந்த அந்த மர்மம் தான் என்ன, அந்த மாயம் தான் என்ன, என்னவோ தெரியல அப்படி கமலஹாசன்.
சும்மா இருங்கங்க. நீங்க எப்படியெல்லாம் என்னென்ன வழியில எல்லாம் வர்றீங்க. ஒருத்தன் வந்து எங்கள்கிட்ட பேசுனா அவருக்கு ஒரு துணை முதல்வர் கொடுத்தா என்னன்னு பேசுனா கடைசியில பேசுனவன் காணா போயிட்டான்.
அதாவது
நீங்க இங்க பாருங்க, நீங்க ஒரு வார்த்தை நீங்க நீங்க நீ
திமுகவை எப்படி வந்து விசிகாவை திமுக எப்படி முழுங்கிடும் அப்படின்னு எடப்பாடியார் பேசுனதுக்கு திருமாவளவன் சொல்றாரு, யாரோ சொல்லி கொடுத்தான் பேசுறாரு எடப்பாடி.
அப்ப நீங்க மட்டும் அதிமுக வந்து பாஜக விழுங்குறோம்னு பேசலாம், அவரு பேசினா யாரையாவது சொல்லி கொடுத்து
ஏமா நாசமா போட்டுமா, நாங்க ஒண்ணும் பேசலம்மா. அவன் முழுங்குனா என்ன முழுங்கலைன்னா எங்களுக்கு என்ன? எங்களுக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது.
அதாவது
அவங்க ஒண்ணு சேர்ந்ததுதான் எங்களுக்கு லாபம்.
இன்றைக்கு
புரிஞ்சுக்கோ. அரசியல்ல பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் கூட்டு சேர்ந்ததுதான் எங்களுக்கு லாபம்.
எடப்பாடியார் எதை சொன்னார்னா,
அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. இப்ப ரெண்டுமே ஒன்னால நான் கேட்டேன், என்னால நீ கேட்டேன்னு நாசமா போறேன்.
சரி உங்களுக்கு லாபம் தானே, கம்முன்னு போங்க. அப்போ
நாங்க கம்முன்னு தான் போறோம். இப்ப நாங்க என்ன சொன்னோம்? கம்முன்னு தான்.
ஏன் நோண்டு, ஐயோ அதிமுக போயிடும், ஏங்க நீங்க அவங்க போய் சேர்ந்தீங்க?
ஏங்க என்னன்னாலும் நாங்க பெத்த பிள்ளை இல்ல.
என்ன பெத்த பிள்ளை
அண்ணா திமுக நாங்க பெத்த பிள்ளைங்க. என்ன பேசுறீங்க?
யாரு? அதிமுக
நாங்க பெத்த பிள்ளை தான். எங்க கட்சியில இருந்து பிரிஞ்சு போனதானுங்க.
அசிங்கமா வெளியில சொல்லுவாங்க நீங்க பெத்த பிள்ளைங்க.
என்ன அசிங்கம்? என்ன ஒருத்தர் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் நாங்க பெத்த பிள்ளை தான் அண்ணா திமுக. அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை.
அதாவது தமிழக அரசியல்ல வந்து ஒரு வரலாறு இருக்குங்க. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற ஒரு 30-40 இயக்கங்களுக்கு காட்ஃபாதர், அதை தோற்றுவித்தவர் யாருன்னா karunanithi தான். அப்துல் சமத்துலேருந்து லத்தீஃப்லேருந்து வந்து ஏங்க கம்யூனிஸ்டை உடைச்சாருங்க, congress ஐ உடைச்சாரு, பாமகவை உடைச்சாரு. வந்து மருத்துவர் ஐயாவும் தீரன் பேச போறாங்க, தீரன் பிடிச்சி வச்சுக்கினாரு. அதுக்கப்புறம் தீரன் திருப்பி வந்துட்டாருன்னு வச்சுங்க, கொங்கு கட்சியை உடைச்சாரு, congress, எல்லா கட்சியும் வந்து உடைச்ச பெருமை திமுகவை தான் சாரும். இல்லைன்னு சொல்லுங்க. அப்போ இன்றைக்கு விசிகாவை முழுங்க போறாருன்றது விசிகாவில் இருக்கிற எம்எல்ஏ எம்பிலிருந்து முதன்மை பொறுப்பாளர் வரை எல்லாம் திமுக பர்ச்சேஸ் பண்ணிடுச்சு. திருமாவளவனா ஸ்டாலினா தொடரா ஒண்ணுன்னா எல்லாம் ஸ்டாலினை போய் தொட்டுருவான் உங்களுக்கு, தொட்டுட்டான், அப்படி ஆயிட்டாங்க. அப்போ அதுக்கு தான் வந்து இடையில கூட அதுவா இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா நான் தேர்தல் வேணான்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு திருமாவளவன் சொன்னார். ஏய் மாப்பிள்ள, நீ வந்த வேலை நடந்தது, சுட்டிட்டே நீ கிளம்பு, நாங்கள் ஏன் வரணும் அப்படின்னு எல்லாரும் உட்காந்து தான் திமுகவுக்காக. ஏற்கனவே திமுக இவர்கள் வந்து பாராளுமன்ற தேர்தல் வந்து பிரச்சனை பண்ணுகிற போது ஒன்று நாங்கள் சொல்றது கேளு, அப்படி இல்லைன்னா திராவிட விடுதலை சிறுத்தைகள் அல்லது தேசிய விடுதலை சிறுத்தைகள் என்ற 2 பேரை கொடுத்து நாங்கள் மொத்தமாக இதை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி பணியை வைத்து தான் திருமா அவர்களை வந்து இவங்க கூட்டணியில் நிலைக்க வச்சாங்க.
ஆமா, இவர் தான் பக்கத்துல இருந்து படம் பிடிச்சு பார்த்தாரு.
40 கட்சியை உடைச்சிக்கிற 41வது கட்சி உடைக்கிறதுக்கு என்ன இருந்தது?
அட சும்மா இருங்க, 40 கட்சியா உடைச்சா 400 கட்சியா உடைச்சோன்னு யார் சொன்னா? அப்படியெல்லாம் எங்க பாருங்க, எக்காரணத்தை முன்னிட்டும் நாங்கள் அந்த பணியை செய்ய மாட்டோம்.
எந்த பணியை
அந்த கட்சியை உடைக்கிற பணி
நீங்க கூட்டி கொடுக்கறது தான் செய்வீங்க, கூட்டை விளக்கற பண்ண மாட்டீங்களோ?
நாங்க ஒண்ணுதான் சேர்த்து வைப்போமே தவிர நாங்க பிரிச்சு வைக்க மாட்டோம்.
சேர்த்து தான் வைப்பீங்க, பிரிச்சு வைக்க மாட்டீங்க.
பிரிச்சு வைக்க மாட்டோம். ஆமா, நாகரிகமா பேச கத்துக்கோங்க.
congress யார் பிரிச்சது? தமாக எப்படி உடைஞ்சது?
தமாக நாங்களா உடைச்சோம்?
அதுக்கு பின்னாடி இருந்தது யாரு?
ஏங்க மூப்பனார் அவரு தனியா போனாருங்க.
அதுக்கு பின்னாடி யாருங்க இருந்தது?
யாரு இருந்தா? மூப்பனார் இருந்தாரு. யாரு இருந்தா?
மூப்பனாருக்கு பின்னாடி யாரு இருந்தா?
மூப்பனாருக்கு பின்னாடி சிதம்பரம் அவங்க எல்லாம் இருந்தாங்க. நானும் இருந்தேன்.
சும்மா ஏன் நீங்க
தமாக வரும்போது நானும் அங்கதானங்க இருந்தேன். congress ல இருந்து வரும்போது தமாகல
இப்போ ஒண்ணும் இல்லைங்க. காமாட்சி நாயுடு பெருமையா பேசுறாருல்ல, நாங்க நாயுடு சங்கம், நாயுடு பேரவையா, பேரவையா போர்வையா?
போர்வதான்.
இப்போ திமுக கூட்டணியை விட்டு நாங்கள் விலகுகிறோம், திமுக எங்களுக்கு ஒண்ணுமே செய்யல, திமுகவை அடுத்த தேர்தலில் நாங்கள் வரவிட மாட்டோம் அப்படின்னு நான் காமாட்சி நாயுடு ஒரு அறிக்கை விட்டாருன்னு வச்சுங்க. காமாட்சி நாயுடு பொதுச் செயலாளர் மறுநாள் அண்ணா அறிவாலயத்தில் இருப்பார். இருப்பாரா இருக்க மாட்டாரா கேளுங்க.
சொல்லுங்க ஐயா.
பொறுத்து இருந்து பார்க்கலாம்டா. எலெக்ஷனுக்கு இன்னும் 8 மாசம் இருக்கு.
சரி, நீங்க விடுங்களேன் பார்ப்போம் ஒரு அறிக்கை.
8 மாசம் இருக்கு, பார்ப்போம்.
திமுக ஏற்று விடுங்க ஐயா பார்ப்போம்.
8 மாசம் இருக்கு. இப்ப என்ன அவசரம்?
இல்ல விடுங்களேன் பார்ப்போம். ரெண்டு கட்சியே உடைக்க தெரியாது, அவங்க வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாது.
ஏன் இங்க பாருங்க, நாங்க இங்க பாருங்க, அதெல்லாம் எங்க பண்ண முடியாது.
நீங்களே நான் சொன்னது, நான் அதுக்கு பதில் சொல்ல சொல்லுவேன்.
அப்படியெல்லாம் நான் என்னத்துக்கு அவங்கள எதிர்த்து நான் எதுக்கணும்?
இல்ல ஏத்து ஒரு பேச்சுக்கு
அது கட்சி எங்க கட்சி, அதை என்னத்துக்கு நான் போய் உடைக்கணும்?
எந்த கட்சி
திராவிட முன்னேற்ற கழகங்கிறது காமாட்சி நாயக்கர் இருக்கும், அதுல பங்கு இருக்கு.
ஐயா திமுக உடையாது, உங்க கட்சி ஒடிஞ்சிரும்.
என் கட்சி என்ன இருக்குது? என் கட்சி தான் ஏற்கனவே கொண்டு அங்கதானே விட்டுட்டேன். அப்புறம் என்ன நாயுடு பேரவையெல்லாம் உடைக்க இயலாதுங்க.
இல்ல இந்த நாயுடு பேரை கூட ஏத்து நீங்க சொல்லுங்களேன் பாப்போம். காமாட்சி தலைமையில நாயுடு
சொல்லுங்க, இப்போ திமுகவை எதிர்த்து சொல்லுங்க.
நான் என்னத்துக்கு சொல்லணும்? என் கட்சியை நான் எதுக்கு எதிர்த்து பேசணும்?
அந்த பயம் இருக்கட்டும். அப்படி இல்லைன்னு வச்சுக்க, நாயுடு பேர்
என் கட்சியை நான் எதுக்கு எதிர்த்து பேசணும்? இவங்க எப்படியாவது காமாட்சி நாயுடுவை அங்க இருந்து கூட்டிட்டு வந்துடணும், விடுதலை சிறுத்தைகளை வெளியில கொண்டு வந்துடணுங்கிற கங்கணம் கட்டிக்கிட்டு தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
கொண்டாந்து கொண்டாந்த உடனே அப்படியே கிழக்க உதிக்கிற சூரியன் மேற்க உதிச்சிட போகுது.
மேற்க ஒதுக்கலைன்னாலும் ஏதோ கொஞ்சம் ஓட்டாவது கிடைக்குங்கிற அந்த எண்ணம் தான்.
அதை கொஞ்சம் விட்டு அவரே சொல்ல நான் 1/4 கிராம்ன்றாரு. எவ்வளோ? நான் 1/4 கிராமு, ஆனால் 7.75 சவரத்தோடு சேருகிற போது தான், 7.75 கிராமோடு சேருகிற போது அதற்கு ஒரு சவரன்னு பேர். இவங்க என்ன சொல்ல, ஏய் அந்த 1/4 கிராம் தூக்கடா சாரா, கொஞ்சம் செம்பை சேர்றா, பித்தளை சேர்றா, ஒரு ஆள் அப்படின்னு இவங்க நினப்பு.
நாங்க அப்படியெல்லாம் திரும்ப பேச மாட்டோம், சும்மா இருங்க. திருமா பேர்ல நாங்க மெத்த மரியாதை வச்சிருக்கோம். அதுக்கு ஏன்
அதால் தான் வந்து அவர் கொடி கம்பத்தை தூக்கி கடாசுறது, பேரணி பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி தராமல் இருக்கிறது.
ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி தரல, மாநாடு நடத்த அனுமதி தரல.
இங்க பாரு, அனுமதி எல்லாம் அது எங்களுக்கு தெரியும்.
ஏங்க ஒரு இப்போ இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி, 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்க, அமைச்சர் பேர்லாம் ஒரே லைன்ல 1 by 1 போட்டு கடைசி பேர் திருமாவளவங்க. சரி, நான் என்ன சொல்றேன், அது வந்து இவ்வளோ பெருசு போட்டீங்கன்னா அதே ஃபான்ல திருமாவளவன் போட்டால் என்ன கீஞ்சிருமா? அதுக்கு ஒரு பாண்டு சுருக்கி. ஐயோ, அவர் எம்பி இல்லை, நீங்க அவர் என்ன பண்றீங்க? ஒரு எஸ்சி கட்சி தலைவர்னு பாக்குறீங்களா? அவர் எழுச்சி தமிழர்னு சொல்லி எவ்வளோ நாள் ஆகுது? அதுல வேற அவர் உங்கால்னு வேற ஒரு புரளி வந்துச்சு. உங்க ஆளுங்க நடத்துற நிகழ்ச்சியிலே உங்க ஆளை வந்து மதிப்பு தரலன்னா நாங்க எப்படி கொடுப்போம்?
ஏங்க அந்த புரோட்டா விட்டதே நீங்க தான். அவர் தெலுங்கருன்னு சொன்னதே நீங்க தானேங்க. அப்புறம் என்ன என்னமோ ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுறீங்க.
சரி, உங்க ஆள் தானே,
அவர் பேரை பெருசா போட்டிருக்கலாமே.
இப்ப இந்த என்னது?
ஈக்குவலா போட்டிருக்கலாம்ல.
அது இங்க பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஈக்குவலா போடணுமா போடக்கூடாதுமா அதெல்லாம்
ஏங்க இதாங்க ரைட்ஸு. கண்ணப்பன் ஒரு பெரிய ராஜா சேர் மாதிரி உட்காந்துங்கிறான், பாவம் இவருக்கு ஒரு பிளாஸ்டிக் சேரு. அதே மாதிரி இந்த கோவி செழியன் ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சர், அந்த ஆளுக்கு ஒரு தனி ஒரு பிளாஸ்டிக் சேர். என்னதான் உங்க மனசுல? உங்களுக்கு கேட்கறதுக்கு ஆளே இல்லைன்னு நினைப்பா.
போய் அவர்கிட்ட போய் கேளுங்க, கோவை செல்வின்ட்ட. ஏயா நீ அந்த பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்தீங்க?
வரவன் கோமணம் கூட கட்டக்கூடாது நீங்க பொழுது.
ஆமாம்.
ஏ உள்ள ஒருத்தர் செக் பண்ணி அனுப்பிடாம. ஓ, ஜாக்கி ஜட்டி போடுற அளவுக்கு நீங்களாம் ஆயிட்டீங்களா? இந்தடா அவுத்துட்டு கோமணத்தை கட்டு போடா, உங்க அப்பா உங்க தாத்தெல்லாம் எப்படா இருந்தா அப்படின்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை பொழுது.
கடைசியில ஜட்ஜி வந்தாச்சு, கோமணத்தை கழட்டி விடுறது. ஆமா,
அவ்வளோ அட்ராசிட்டி பண்றீங்க.
முதல் உம்மை தான் உம்மால தான் கோமணத்தை கழட்டணும்.
இல்லை, நான் ஜாக்கி தான்.
ரொம்ப மோசங்க. இது எல்லாம் இந்த சமூகம் பார்த்து கொண்டு இருக்கிறது.
RP Udhayakumar என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ திமுகவை எதிர்க்கிறது அதிமுக. ஸோ அதை தாண்டி வந்து பாமக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், இவங்க எல்லாருடைய நோக்கமும் வந்து நிறைவேறும்னா எல்லாரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கான பின்னணி என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது உண்மைதான். ஏன்னா எதிரி வந்து மிக பலமாக இருக்கிறார் நம்ம மறுக்கக்கூடாது. எதிரி வித் 100 வேட்டை நாய் வச்சிருக்காரு. அப்போ வேட்டை நாயை பிடிப்பதற்கு ஒரு வேட்டைக்காரன் தேவை. அப்போது நாம் வந்து சிதைஞ்சிருக்கக்கூடாது, ஒட்டுமொத்தமாக இருந்து அந்த ஒரு பெரிய அரக்கனை இந்த நாட்டை விட்டு அகற்றணும். ஏன்னா அவங்கக்கிட்ட இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறதால அரசாங்க இயந்திரங்கள் அவங்க கையில் இருக்குது. அப்போது யாரெல்லாம் எதிரிக்கு எதிரி நண்பன், அவ்வளோதான், வெரி சிம்பிள். அப்போது யாரெல்லாம் திமுகவை வந்து நம்ம விரட்டணும்னு நினைக்கிறோமோ, விரட்டணும்னு நினைக்கிறவங்க ஓர் அணியில் இருக்கணும். இந்த 4 மாடுக்கு அதுதான், இந்த 4 மாடும் ஒன்றா இருக்கணும்னு சொல்கிறாரு. ஆனால் இது எந்த நரியை விட்டு பிரிக்குமோன்னு நமக்கு தெரியல.
இல்லை, இது நியாயமாக தான் பேசியிருக்காரு. ஆனால் எங்களை எதையும் மயிரை கூட பிடுங்க முடியாது. அத்தனை பேர் சேர்ந்து வந்தாலும் சரி, தனிச்சு வந்தாலும் சரி, அது வரட்டும்.
மயிர் இந்த தரம் பிடுக்கிறதுக்காக
தனியாக வந்தாலும் சரி, சேர்ந்து வந்தாலும் சரி, அப்பா பார்ப்போம். நாங்கள் எல்லாத்தையும் பார்த்து தாங்க வந்து உட்காந்துருக்கோம்.
ஒன்றும் இல்லைங்க. இந்த கூட்டணியில் இருக்க ஒரு 2 செங்கலை உருவணும்னு வச்சுங்க, ஒரு செங்கல் உருவனால போதும், பொசுக்குன்னு வந்துடும்.
நீங்களும் தானே உருவி உருவி பார்க்குறீங்க எத்தனை வருஷமா வரும்.
இல்லை இல்லை, மக்கள் ஆதரவு வந்து இந்த கூட்டணிக்கு வருகிற போது ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்கிற ஏப்பா நின்னா தோத்துரும் போலதுப்பா அப்படின்னு இந்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அடாடாடாடா. ஆ பார்ப்போங்க.
நீங்கள் எந்த மூஞ்சியை வச்சுக்கின்னு ஓட்டு கேட்க வருவீங்க ஊருக்குள்ள?
நீங்கள் நான் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நான் இப்போ எழுதி தரேங்க.
ம், என்ன அது?
vijay வந்து தனிச்சு தான் நிற்பார். அவர் யாரு கூடயும் கூட்டணி போக மாட்டார்.
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு?
நம்பர் 1. ரெண்டாவது, seeman வந்து தனிச்சு தான் நிற்பார்.
ம் ம்
அவர் யாரு கூடயும் கூட்டணி இல்லை. வேற இது ரெண்டு பேரும் கூட்டணிக்கு போனாங்க எப்போ வேணாலும் நடக்கும், என்ன வேணாலும் நடக்கும்.
இன்னும் 8 மாசம் இருக்கு, அதுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம் இல்லையா?
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் போக மாட்டாங்க. அதுக்கு நான் கேரண்டி.
ஓ, இப்போ இதை தானே நீங்கள் வந்து விரும்புறீங்க?
அவ்வளோதான். நாங்கள் விரும்புகிறதா நடக்கும்.
பரவாயில்ல.
நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதாங்க நடக்கும்.
அப்போ
நாங்கள் சொல்லின் வேந்தர்.
உங்களுடைய வலிமையில் நீங்கள் ஜெயிக்கவில்லை, எதிராளிகளோட வீக்னஸ்ல நீங்க ஜெயிச்சிருங்க. இந்த வெற்றியை போய் ஒரு மானங்கெட்ட வெற்றி இது, இதை போய் கொண்டாடுறீங்க.
அது எது வேணாலும் வச்சுக்குங்க. மானங்கெட்ட வெற்றினாலும் சரி, மானம் இந்த உள்ள வெற்றினாலும் சரி, வெற்றி வெற்றி தான், அவ்வளோதான்.
எங்க வயிற்றை நிரப்பணுங்க, பசி எடுக்குது, வயிற்றை நிரப்பணும்.
அதுக்காக எதை வேணாலும் திங்க மாட்டோம் நாங்கள். கவலைப்படாதீங்க. நாங்கள் சாதத்தை நாங்கள் அப்படி ஆள் இல்லை.
நீங்க எதை வேணாலும் திங்கலான்னு சொல்றீங்க.
நாங்கள் அந்த ஜாதியில் பிறக்கல.
இதுல என்ன ஜாதி என்ன இதுல வருது?
எதை வேணாலும் பிறக்க சாப்பிட்றதுக்கு சும்மா பசி எடுத்தால் எல்லாத்த வேணாலும் சாப்பிட முடியாது.
ஏன் பசி எடுத்தா எல்லாம் சாட போகுது. இதுல அந்த ஜாதிக்கு திருமணிக்கு சாப்பிடும், இந்த ஜாதிக்கு திருமணிக்கு சாப்பிடும்,
ஆமாம், அதெல்லாம் அப்படியெல்லாம் இயலாது, புரிஞ்சுக்கோங்க.
எல்லாமே ஜாதி தானே ஐயா?
ஆமாம் ஆமாம்.
நீங்க உங்களை யாராலையும் அசைக்க முடியாதுன்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கீங்க.
ஏமா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
ஆனா
இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, இது தேர்தல் அரசியல். மக்கள் யாரு பக்கம் இருக்காங்களோ, மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெற இயலும்.
இல்ல, வாக்களிக்கிற வழிமுறை தானே இங்க.
மக்கள் தான், வாக்காளர்கள் தான் இந்த இதுல வந்து எஜமானர்கள். தேர்தலில் எங்களுக்கு வாக்களிச்சா நாங்க ஆட்சி அமைக்க போறோம். வேற யாருக்கு வாக்களிக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சி அமைக்க போறாங்க. வெற்றி தோல்வியை வந்து வீரனுக்கு அழகுங்கிற மாதிரி நாங்க எடுத்துக்குவோம்.
இது
நாங்க 10 ஆண்டு காலம் ஆட்சியில இல்லை, அதுக்காக நாங்க வந்து இந்த அரசியலை விட்டு நாங்க ஓடி போயிடல.
ஆமா, எல்லாம் அப்படியே கத்தி கேட்ட ஏற்ற போய் தேர்தலில் சண்டை போட போறீங்க, பண்றது திருட்டு வேலை.
அதனால திரும்ப நாங்க ஆட்சியில இல்லைனாலும் நாங்க ஒன்றும் ஓடி போயிட மாட்டோம்.
இதுல வேற வந்து வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகா.
சும்மா இவங்கெல்லாம் கதை பேசுறதெல்லாம் இந்த கதையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்க தொடர்ந்து 67ல இருந்து இந்த போராட்டத்தை நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
எந்த போராட்டத்தை?
67ல இருந்து ஜெயிக்கிறோம், தோக்குறோம், ஜெயிக்கிறோம், தோக்குறோம். அதனால எங்களுக்கு அதை பத்தி கவலையும் இல்லை. அதை பத்தி மக்களுக்கு தான் கவலைப்படணுமே தவிர நாங்க கவலைப்பட வேண்டியதில்லை.
மக்கள் ஏன் கவலை பண்ணணும்? நீங்க போனா ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் உங்க ஒன்ன மாதிரி ஆளுகளுக்கு தான், ஒன்ன மாதிரி இந்த இவர மாதிரி ஆளுகளுக்கு தான் நாங்க போனா சரிங்கிறது.
இதே மக்கள் வந்து வெளியே கொந்தளிச்சிட்டு இருக்காங்களே.
இங்க பாரு, வெளியில கொந்தளிக்கிறாங்கிறதெல்லாம் நாங்க அதுக்கு தண்ணியை ஊத்தி அமர்த்த எங்களுக்கு தெரியும்.
என்ன தண்ணி?
அது என்ன தண்ணிங்கிறது எங்களுக்கு தெரியும். நீங்க ஒன்றும் கொடி பிடிக்க வேண்டாம்.
சும்மா சும்மா நீங்க கொடுக்குற கோட்டை குடிச்சிட்டு உழுந்துருவான்னு பாக்குறீங்களா?
இங்க பாருங்க, அது எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டேன்ல. அந்த கொதிக்கிற கொல்லிய புடுங்குனா அமைஞ்சிரும்.
என்ன கஞ்சா குடிப்பீங்களா?
பரவாயில்ல, புடுங்க, ஏதோ ஒண்ணு.
கஞ்சா குடிப்பீங்களா? அது கூட குடிப்பீங்களா?
ஆமா, கஞ்சா கொடுப்போம், அப்படின்னு கொடுப்போம், எல்லாம் கொடுப்போம். ஏன் இந்த அக்கிரமா பேசுறீங்க? உங்களுக்கு அக்கிரமா பேசலைன்னா உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை கழுவி கழுவி ஊத்தலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது.
இல்ல இல்ல, நீங்க என்ன எதை யூஸ் பண்ணி நீங்க தேர்தலில் ஜெயிக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது எங்களுக்கு ஒரு ஆவல் இருக்குங்களா?
ஆவல் இருக்குல்ல. நாங்க மக்கள்கிட்ட நாங்க சொன்ன சேவையை சொல்லி நாங்க என்னென்ன மக்களுக்கு சேவை பண்ணிருக்கோம், என்னென்னலாம் பண்ணிருக்கோங்கிறத மக்கள்கிட்ட சொல்லுவோம்.
சேவையா? ஏங்க இவங்க
அந்த மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்க.
முதல்வரே
நீங்க எல்லாம் எதிர்கட்சியில, எதிரி கட்சியில இருக்கக்கூடிய மக்கள் நீங்க. உனக்கு 22 வயசு ஓட்டு இருக்கு, நீ vijay கட்சியில இருக்க, இவரே தனி கட்சி நடத்துறாரு.
இவங்க முதல்வரே
அதை உன்னை பத்தி தெரியுமே எனக்கு.
என்ன தெரியும்?
அதனால இங்க பாரு, யாரு வேணும்னாலும் எங்க வேணாலும் போங்க, எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டம் எங்களுக்கு வாக்களிக்கும், நாங்க வெற்றி பெறுவோம், மீண்டும் ஆட்சி அமைப்போம். அதுல மாற்று கருத்து இல்லை.
அதால தேர்தல் எங்க போய் ஜெயிச்சிருங்க.
அதால நீங்க இந்த மாதிரி வெட்டி பேச்செல்லாம் விட்டுட்டு நீங்க அரசியலா பாருங்க, அரசியலா பார்த்து பேசுங்க, பேசுங்க, அடுத்தது போங்க.
இப்போ வந்து vijay அவர்கள் யாருடைய வாக்கை பிரிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, vijay அவர்கள் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கிற வாக்குகளை தான் பிரிப்பார், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. சும்மா அந்த விசிலாச்சும் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் திப்பு திப்புன்னு ஓடுதுங்க, அவ்வளோதான். ஒன்றும் பெரிய மாற்றம் இருக்காது. அப்படியே vijay வந்து என் பார்வைக்கு vijay வந்து இந்த தேர்தலை வந்து தள்ளிடுவார், அடுத்த தேர்தலில் பார்த்துக்கலாம் தான் சொல்லுவார். நீங்கள்
இதுக்கே மூர்த்தி இப்பதான் உண்மையை பேசியிருக்காரு.
இல்லை இல்லை, இந்த தேர்தல் வேண்டாம், நம்ம அடுத்த தேர்தல் பார்த்துப்போம் அப்படின்னு சொன்னால் அதில் வாய்ப்பு இருக்குது.
ஆமா, அடுத்த தேர்தல், அடுத்த நாடாளுமன்ற தேர்தலை பிடிப்போம். கரெக்டு தான்.
ஆனா ஒரு பக்கம் என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, விஜயோடைய வருகையால தான் எல்லா கட்சிகளும் சீக்கிரமா பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்களே. அதுல திமுக தான்
ஏங்க
ஏன்
முதல்ல.
ஆமாங்க, இப்போ திமுகவுக்கு ஒரு முட்டாள் கூட்டம் ஓடுது இல்லை, கண்ணுக்கு தெரிஞ்சு இவ்வளோ வந்து கெட்டது நடக்குது. முதல்வர் போய் கேட்குறாங்க, நீங்கள் என்ன 4 வருஷம் ஆட்சியில் என்னங்க செஞ்சீங்கன்னு. ஏதோ ஒரு நாளை சொல்கிறாரு. என்னது விடியல் பயணமா, காலை உணவு திட்டம், ஆத்தாளுக்கு அம்மாவுக்கு 1000, அப்புறம் அந்த 1000 இந்த 1000. யோ இதை தாண்டி வேற ஏதாவது சொல்லுங்கய்யா அப்படின்னு பத்திரிக்காரங்க கேட்குறாங்க. இப்படி பார்க்குறாரு, இப்படி பார்க்குறாரு. இப்போ காமாட்சியை கேளுங்களேன், என்ன செஞ்சீங்க இந்த நாளை தான் அவரும் சொல்லுவார்.
சொல்லுங்க ஐயா, என்ன பண்ணிருக்கீங்க?
என்ன பண்ணியிருக்கோம்? நீங்க உக்காந்துட்டு கேள்வி கேட்கிற அளவுக்கு உன்னை வளர்த்து விட்டுருக்கோம், புரிஞ்சதா?
ஆமாம், இதுக்கு முன்னாடிலாம் பொம்பளை பிள்ளைங்க நின்றுன்னு கேள்வி கேட்டது.
இந்த 4 ஆண்டு காலத்துல உன்னை டிகிரி படிக்க வச்சு, இல்லை படிக்க வச்சு எல்லாத்தையும் பண்ணியிருக்கோம்.
நல்ல வேலை.
ஆமா ஆமா, நீ காசு கட்டி படிச்ச,
அது நாள காசு கட்டி படிச்சாரா?
இந்த 4 வருஷத்துல உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி உன்னை பெக்க வச்சு உன்னை வளர்த்து எல்கேஜி சேர்த்து காலேஜ் வரைக்கும் கொண்டாந்துடுறோம் அந்த 4 வருஷத்துல.
காசை கட்ட. ஆமா ஆமாங்க, திமுக அரசு தாங்க பண்ணுச்சு. இதுக்கு முன்னாடி எல்லாம் கோமணத்தை கட்டிட்டு வயல் வெளியில களை பிடிங்கிட்டு திரிஞ்ச கூட்டங்கள்லாம் இன்னைக்கு இங்க உக்காந்துட்டு பட்ட படிப்பை படிச்சுட்டு இங்க வந்து பட்டம் விட்டுட்டு உக்காந்துருக்கீங்க.
களை புடுங்கி தெரிஞ்ச கூட்டம்னா யாரை தெரியுமா சொல்றாரு? எஸ்சி மக்களை சொல்றாரு.
உடனே எஸ்சி மக்கள், எல்லா மக்களும் தான், எஸ்சி என்ன எல்லா மக்களும் தான்.
வேற என்ன கோமணம் கண்ணு தெரிஞ்சான்னா யாரை சொல்லுவாங்க?
அப்ப நீங்க தான் கோமணம் கட்டி தெரிஞ்சீங்களா?
பெரிய ஒரு ராஜ பரம்பரை, அப்படியே தங்கத்துல தான் அப்படியே குளிப்பாரு.
ஆமாங்க, நீங்க சொன்னாலும் சொன்னாலும் அந்த பரம்பரை தாங்க நானு.
ஆமா, அது எங்க வீட்டு திருண்ட காசு இல்லை அது.
ஆமா, உங்க வீட்டு திருடுன காசு.
இன்னைக்கு போய் நீங்க எல்லாம் வந்து ஒரு 20 லட்ச ரூபா வச்சு 20 2 கோடி காரு, 3 கோடி காரு, 2.5 கோடி வாட்சி, எவன் வீட்டு காசு? ஏழை ஒரு பீடி பிடிச்சான்னா, ஒரு பீடி கட்டு வாங்கினா அதுல இருந்து வரி போகுது. அதுல நீங்க வாங்கி தின்னுட்டு திருடி தின்னுட்டு நீங்க போற சொகுசுன்னா பகட்டுன்னா
<laughs> ஏங்க இவ்வளவு வைத்தறிச்சு உங்களுக்கு?
பார்த்துங்க.
ஏங்க நீங்க என்ன நடந்தா வர்றீங்க? நீங்களும் தானே இன்னோவா கார்ல வர்றீங்க போறீங்க, வெள்ளையும் சொல்லையுமா இருக்கீங்க.
இல்லை, அதை நான் நினைச்சு பார்க்கறேன்ல,
என்ன நினைச்சு பாக்குறீங்க?
ஒரு சாதாரண ஒரு பீடி வாங்குறேன், சும்மா 2 ரூபா தையலை புட்டி வாங்கினா கூட இப்போ இந்த சின்ன சின்ன இது வருதுல்ல, அதில் டேக்ஸ் போகுது இல்லை.
ஆ ஆ
ஐயோ, அந்த காசுல திருடுறீங்கய்யா நீங்கள், நல்லா இருப்பீங்களா?
அடப்பாவிகளா. ஏங்க அந்த டாக்ஸி யாருக்கா போடுறா? ஜிஎஸ்டி யாருங்க போடுறா?
அதுதான் மாநில டாக்ஸ் மத்தியத்துக்கு தனியா 2 டாக்ஸ் கட்டுறோம் இல்லையா?
ஆமாடா, யார் பண்றா? ஜிஎஸ்டி கொண்டு வந்தது யாரு?
ஏழை ஜனங்க
நாங்க வந்து சேல்ஸ் டாக்ஸ்னு ஒண்ணு வச்சிருந்தோம்.
குடிக்க தண்ணி இல்லைன்னா அந்த பைப்பு போறது டேங்கு கட்டல ஊழல் பண்றீங்க.
அந்த சேல்ஸ் டாக்ஸ்ல நிறைய இதுக்கு வந்து நம்ம, ஆமா
நான் போய் கக்கூஸ் போனா அதை கழுவுறதுல கூட என் மலத்துல கூட ஊழல் பண்றீங்க.
எங்கடா அதை மறந்துட்டீங்களோன்னு பார்த்தேன்.
இப்போ முதல்வர் அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிக்கிட்டே வந்து மக்கள் பணியை செய்யற மாதிரி நிறைய போட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இதை பத்தி உங்க கருத்து?
ஒருத்த படிச்சுக்கினே இருந்தானா, அவங்க அப்பா வந்து பட்டு பட்டுன்னு அடிச்சாராம். பக்கத்து இருக்காரன், ஐயோ என்னையா அது படிக்கிற பிள்ளைய போய் அடிக்கிற, ஏங்க பரிசுக்கு போக உட்காந்து படிச்சுன்னுக்கிறாங்க. அந்த மாதிரி 4 வருஷமா ஒன்றும் பண்ணாம சும்மா ஒரு சீன் போடுறதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறேன். ஏங்க ஆஸ்பத்திரிக்குள்ளே போனால் டாக்டர் இதை அலோவ் பண்ணுவானா? ஐயோ என்ன உன் ஆஃபீஸ் மாதிரி இங்கே நடத்தினுக்கிறீங்க? இல்லை குறைஞ்சது முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீட்டில் அலோவ் பண்ணுவாங்களா? துரத்தி விட மாட்டாங்க. ஐயோ ஆஃபீஸ் தான் என்னென்னா இங்கே இன்னும் உடம்பு சரியில்லை வந்துடுறாரு, இங்கே என்ன வந்து பிரச்சனை பண்ணுறீங்க? அப்போ இவங்க எப்படி இந்த ஷூட்டிங் செட்டு போடுறத எதுவுமே அப்போலோவில் போட்டாங்க போல இது.
அப்ப முதல்வருக்கு நிஜமாவே உடம்பு சரியில்லையா?
ஏங்க அவர் நிஜமாலுமே உடம்பு சரியில்லாதவர் தான். ஆனால் இந்த ஷூட் வந்து இந்த கால் ஷீட் வந்து அப்போலோ கால் ஷீட் இது.
இதை பத்தி உங்க கருத்து?
ஏம்மா, அவர் தான் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசிட்டு இருக்காரு.
ஆமா சரி, ரெண்டுல ஏதாவது ஒன்னாவது புளிச்சுதான் இல்லையா?
அதுக்கு என் கருத்து ஏன் கருத்துன்ற? இதுல என்ன ஷூட்டிங் என்ன இருக்கு? உண்மை நிலைமைய அவர் அங்க உட்காந்துட்டு ஃபைல் பாக்குறாரு, அரசு அதிகாரிகளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாரு. அவருடைய இதுல என்ன தப்பு இருக்கு?
ஏங்க ஒரு 2 நாள்ல என்னங்க நாடு மூடிட போதாங்க?
இதுல என்ன தப்பு இருக்கு?
சரி மத்த
முக்கியமான ஒரு
4 வருஷமா நீங்க பாக்கல, 4 நாள்ல பாத்துருவீங்களா?
புடிங்கெல்லாம் இருக்கான்ல.
4 வருஷமா பார்க்காம தான் நீங்க எல்லாம் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா? ஒரு முதலமைச்சர் பார்க்காம இருந்தா இங்க நாடு நாடா இருக்காது, தெரியுதா?
சரிங்க. ஏங்க ஒரு முதல்வர் இப்ப வந்து துபாய் போனார்ல, அப்ப யாருங்க நாட்டை வந்து நிர்வாகம் என்ன பார்த்துட்டு இருந்தாரு?
சும்மா துபாய் போகும்போது அங்க இருந்து பாத்துக்கிட்டு தான் இருந்தாரு. துபாயில இருந்து பார்க்காமல இருந்தாரு.
என்னத்த பார்த்தாரு?
எல்லாத்தையும் இங்க நடக்கக்கூடியது எல்லாத்தையும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாரு.
என்ன பார்த்தாரு? சைக்கிள் ஓட்டினாரு, என்னமோ அந்த போர்டுல பேர் ஓடுது, விளம்பரம் ஓடுதுன்னாரு.
அதெல்லாம் எவ்வளவு நேரம்? 10 நிமிஷம் அரை மணி நேரம் பண்றதுக்கும் 24, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்கு.
அப்ப இந்த மாதிரி நீங்க சொல்லலையா?
சும்மா இருங்க
இருங்கய்யா, அப்ப நீங்க சொல்லலையா இந்த மாதிரி துபாயில் தமிழக முதல்வர் ஒரு தலைமை செயலகத்தை தொடர்ந்து பாரு அங்க கூட இதே பண்ணினுங்கிறாரு.
ஐயா. அவர் எங்க போனாலும் இந்த நாட்டையும் நாட்டு மக்கள் மேலேயும் அவர் தீரா பற்று கொண்டுள்ளார். ஆகையினால இந்த மக்களுக்காக எதையும் செய்ய அவர் செய்வார்.
அதை நான் சொல்லணும். என் முதல்வர் எங்க போனாலும் என்னை பத்தியே நினைச்சுன்னு இருப்பாருயா அந்த மனுஷன்.
உண்மைதான். உங்களை பத்தி தான் நினைக்கிறாரு, என்னை பத்தி நினைக்கிறாரு, அந்த பொண்ணை பத்தி நினைக்கிறாரு, அந்த தம்பியை பத்தி நினைக்கிறாரு, இந்த நாட்டு மக்களை பத்தி தான் நினைக்கிறாரு.
கேட்டு சொல்லுங்க, அந்த பொண்ணு பேர் என்னன்னு. உங்க முதல்வருக்கு போன போட அந்த பொண்ணு பேர் என்னன்னு கேட்டு சொல்லுங்க பாப்போம்.
எங்க மக்களை பத்தி தான் நினைக்கிறார், தமிழகத்து மக்களை பத்தி நினைக்கிறார்.
அவர் மக்களை பத்தி நினைக்கிறார், அதை நான் ஒற்றுக்கொள்கிறேன்.
மக்களுக்காகத்தான். இங்க பாருங்க, ஆமா ஆமா, மக்களுக்காக முதல்வர், முதல்வருக்காக மக்கள்.
தம் மக்களை பற்றியே நினைக்கிறார்.
புரிஞ்சுக்கோங்க.
நாங்கெல்லாம் அப்படிலாம் இல்லை.
நீங்க இல்லைன்னா அவர் ஆட்சியில தாங்க நீங்களும் ஒரு அங்கம்.
எடப்பாடியாருக்கு கூட்டுகிற கூட்டம் இதையா சொல்லுகிறது? என்ன காமாட்சி நாயுடு அவர்களே,
அடாடாடா, கூட்டம் கூட்டினவெல்லாம் ஓட்டை போட்டுருவான். எவ்வளவு 500 ரூபா கொடுத்தீங்களா, 100 ரூபா கொடுத்தீங்களா, 200 ரூபா கொடுத்து கூட்டின கூட்டமா?
நீங்க வரவனுங்கெல்லாம் கட்டி பிடிச்சி 2 முத்தம் கொடுக்குறீங்க. நீங்க போனாருன்னா அண்ணாச்சிங்க முத்தம் கொடுப்பாங்கன்னு ஜனங்க வராங்க. போங்கய்யா, நீங்களும் கோட்டருக்கும் கோழி பிரியாணி தானே ஆளை கூட்டாருங்க.
ஆடாடாடாடா, பாப்போம் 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 பாப்போம்.